ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உன் இஷ்டத்துக்கு வந்து ஆடாத, இது வந்து நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸிங் ரூமில் பார்த்தீங்க அப்படின்னா hardik pandyaவை rohit sharma வந்து பயங்கரமாக வந்து திட்டியிருக்காருங்க. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கும் மும்பைக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்கன்னா பாண்டியா தலைமையில் செகண்ட் கேம் mumbai indians வந்து ஆடுறாங்க. அந்த கேமில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து பெரிய ஒரு ரெக்கார்டு ஒன்று வந்து பண்ணுறாங்க. இரநூத்தி எழுபத்தி ஏழு ரன் வந்து அடிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு இத்தனை வருஷம் வரலாற்றில் இல்லாத ஒரு ரெக்கார்டு. அதுவும் வந்து எஸ்ஆர்எச் அணிக்கிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை யாருமே கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கல. ஆர்சிபி அணியினுடைய ஹையஸ்ட் ஐபிஎல் டோட்டல் அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டை சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து பீட் பண்ணியிருக்காங்க. ஸோ செம்மையாக வந்து சன்ரைசர்ஸ் வந்து ஆடியிருப்பாங்க. அந்த டீமில் வந்து ஒருத்தர் கூட பார்த்தீங்கன்னா செஞ்சுரி வந்து போடலை. பட் எல்லாருமே வந்து கான்ட்ரிபியூட் பண்ணி இந்த மாதிரி வந்து ஆடியிருப்பாங்க. பட் அடுத்து ஆடின மும்பையை நம்ம வந்து சும்மா சொல்லக்கூடாது. ஸோ அவங்களும் வந்து செம்ம டஃப் கொடுத்தாங்க. எல்லாருமே வந்து நல்லா ஆடியிருப்பாங்க. ரோஹித் வந்து இருபத்தாறு ரன்னு, இஷான் கிஷன் முப்பத்தி நாலு ரன்னு, நமன் டீர் வந்து முப்பது ரன்னு, திலக் வர்மா அறுபத்தி நாலு ரன்னு, hardik pandya இருபத்தி நாலு ரன்னு, டிம் டேவிட் வந்து நாற்பத்தி ரெண்டு ரன்னு. அடுத்து கடைசியாக பார்த்தீங்கன்னா ரொமாரியோ ஷெப்பர்டும் வந்து பதினஞ்சு ரன்னு. எல்லாருடைய ஸ்ட்ரைக் ரேட்டுமே நூறுக்கு மேலே. குறிப்பாக சொல்லணும்னா இரநூறுக்கு மேலே. ரோஹிட்டு, இஷான் கிஷானு, நமன் டீரு, ஷெப்பர்டு எல்லாருமே இரநூறுக்கு மேலே ஸ்ட்ரைக் ரேட்டில் வந்து ஆடிருப்பாங்க. ஸோ வந்து என்ன தான் ட்ரை பண்ணாலுமே கூட கடைசி நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தாறு ரன்கள் மட்டும்தான் வந்து அடிக்க முடிஞ்சுது மும்பையால். இதனால் முப்பத்தொரு ரன்கள் வித்தியாசத்தில் ரொம்ப அபாரமாக வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. hardik pandya பவுலர்ஸை ரொட்டேட் பண்ணுற விதம் வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை எல்லாருமே அவர் மேலே வந்து முன் வைக்கிறாங்க. பும்ராவுக்கு ஓவர் ஸ்டார்டிங்கில் கொடுக்க மாட்டார், இவர் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து ஓவர் வந்து போடுறாரு. இப்போ இந்த கேமில் வந்து மயங்க் அகர்வால் வந்து பாண்டியா ஓவரில் தான் அவுட் ஆகிருப்பார். பட் அதுதான் மேட்சை மாற்றுறதுன்னு சொல்லலாம். ஏன்னா மயங்க் அகர்வால் இருந்த வரைக்கும் தட்டி தட்டி விட்டுக்கிட்டு ஓரளவு வந்து ரன் ரேட் கம்மியாக இருந்துச்சு. மயங்க் அகர்வால் அவுட் ஆகி அபிஷேக் சர்மா உள்ளே வந்தோன்னே தான் அவரும் அதே மாதிரி ஹெட்டும் சேர்ந்து பிரித்து மேய ஆரம்பித்தாங்க. அந்த வகையில் வந்து இப்போ ஏன் வந்து பும்ரா பும்ராவை வந்து டெத் ஓவரில் யூஸ் பண்ணலான்னு பாண்டியா வச்சது வந்து நல்லது தான். ஆனால் ஆறு ஓவரில் எண்பத்தோரு ரன் வந்து அடிச்சிட்டாங்க. அப்படி இருக்கப்போ அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பும்ராவை சீக்கிரமாக அழைச்சிட்டு வந்து அவரை பால் போட சொல்லியிருக்கணும். ஆனால் hardik pandya அந்த மாதிரி வந்து பண்ணலை. இப்போ இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் ட்ரெஸ்ஸிங் ரூமில் விட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருக்கார் rohit sharma. உன்னால் வந்து டீமுக்கு வந்து நல்லது பண்ண முடிஞ்சால் பண்ணு, உன் இஷ்டத்துக்கு நீ வந்து எந்த டிஸ்கஷனும் வந்து பண்ணாமல். ஏன்னா வந்து டிரேவிஸ் ஹெட்டுக்கு வந்து எப்படி வந்து பவுலர்ஸ் வந்து யூஸ் பண்ணலான்னு ரோஹித் வந்து ஒரு அட்வைஸ்லாம் கொடுத்துருப்பாரு. அதை வந்து பாண்டியா வந்து ஏற்றுக்கலை. அவர் இஷ்டத்துக்கு தான் கேப்டன்சி பண்ணார். இப்போ இது எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு டீம் தோத்ததுனால பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் ரூமில் பயங்கரமாக வந்து hardik pandyaவை rohit sharma வந்து திட்டியிருக்காரு. நன்றி.